பழைய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டி என்ற சொல் மூன்று விதமாக பயன்படுத்தப்படுகின்றது. முதலாவதாக யூதர்கள் ஆண்டுதோறும் கொண்டாடிய பாஸ்கா பெருவிழாவின் போது பயன்படுத்திய ஆட்டுக்குட்டியை குறிக்கின்றது. விடுதலை பயணம் பனிரெண்டு ஒன்று முதல் முப்பத்தி ஆறு வரை. இரண்டாவதாக துன்புறும் ஊழியனை பற்றிய பாடலில் இடம்பெறும் அடிப்பதற்கு எடுத்துச் செல்லப்படும் ஆட்டுக்குட்டியை குறிக்கின்றது. எசையா ஐம்பத்தி மூணு ஏழு. மூன்றாவதாக எருசலேம் திருக்கோயிலில் ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற வழிபாட்டின் போது பலியிடப்பட்ட ஆட்டுக்குட்டியை குறிக்கின்றது. விடுதலை பயணம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு வரை. இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்டு, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்றார். ஏனெனில் பழைய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டி என்ற சொல்லுக்கு கொடுக்கப்பட்ட பொருளை விடவும் திருமுழுக்கு யோவான் ஆட்டுக்குட்டி என்ற சொல்லுக்கு கொடுக்கும் பொருள் மிக உயர்ந்தது. எபிரேயர் திருமுகத்தின் ஆசிரியர் குறிப்பிடுவது போல் காளைகள் வெள்ளாட்டு கிடாய்களின் இரத்தத்தால் பாவங்களை போக்க முடியாது. எபிரேயர் பத்து நான்கு. ஆனால் இயேசு தன்னையே சிலுவையில் பலியாக தந்து உலகின் பாவங்களை போக்கினார். எபிரேயர் பத்து பன்னெண்டு, திருவெளிப்பாடு ஐந்து ஒன்று முதல் ஆறு வரை. அதனால்தான் திருமுழுக்கு யோவான் ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்றார். உலகின் பாவத்தை போக்க வேண்டும் என்றால் பாவம் இல்லாதவராலேயே முடியும். எருசலேம் திருக்கோயிலில் பலி செலுத்திய குருக்கள் சாதாரண மனிதர்கள், பாவிகள். அவர்களால் பாவங்களை போக்கி இருக்க முடியாது. எபிரேயர் பத்து பதினொன்று. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ இன்றைய முதல் வாசகத்தில் யோவான் குறிப்பிடுவது போன்று பாவம் இல்லாதவர். அதனால் அவர் அவரால் பாவங்களை போக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் அவர் பாவங்களை நீக்கவே தோன்றினார். ஆதாமும் ஏவாளும் சாத்தானின் சோதனைக்கு உள்ளாகி கடவுளின் கட்டளையை மீறி விலக்கப்பட்ட மரத்தின் கனியை உண்டு பாவம் செய்தனர். இது நடந்தது ஏதேன் தோட்டம். ஆனால் எல்லா வகையான விலங்குகளும் இருந்திருக்கும். நற்செய்தியில் இயேசு சாத்தானால் சோதிக்கப்பட்டது பாலை நிலம். அங்கேயும் எல்லா வகையான காட்டு விலங்குகளும் இருந்தன. மார்க் ஒன்று பதிமூன்று. ஆகவே முதல் பெற்றோர் எங்கே சோதனைக்கு உள்ளாகி பாவம் செய்தார்களோ அங்கே இயேசு சோதனையை முறியடித்து பாவத்தை வெற்றி கொள்கின்றார். அதனால் இயேசுவை உலகின் பாவங்களை போக்க வந்த கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று சொன்னது மிக பொருத்தமாகும். மேலும் பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது உரோமையர் அஞ்சு இருபது என்றும் பவுலின் வார்த்தைகள் உண்மையாகின்றன. இயேசு இவ்வுலகின் பாவத்தை நீக்கிவிட்டார் எனில் நாம் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். யோவான் எட்டு பதினொன்று. மனிதர்களாகிய நாம் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் எனில் யோவான் இன்றைய முதல் வாசகத்தில் சொல்வது போல் இயேசுவோடு ஒன்றித்திருந்தால், இணைந்திருந்தால் மட்டுமே சாத்தியப்படும். நாம் இயேசுவோடு ஒன்றிருந்து ஒன்றித்திருந்து பாவம் செய்யாமல் இருக்கும்போது பதிலுரை பாடலில் நாம் பாடியது போன்று அனைத்துலக அரசராம் கடவுளின் அருளிய கடவுள் அருளிய விடுதலையை நம்மால் கண்டடைய முடியும். இயேசு என் பாவங்களை போக்கிவிட்டார். பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மிக பெரிய ஆங்கில கவி வில்லியம் கௌபர் தன்னுடைய வாழ்க்கையையே வெறுத்து போன இவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு பல முறை முயன்ற போதும் முடியாமல் போனது. ஒரு கட்டத்தில் இவர் தன்னுடைய பாவங்களை நினைத்து பார்த்து எனக்கு மீட்பே கிடையாதா என்று அழுதபோது இயேசு என் பாவங்களை எல்லாம் கல்வாரில் சிந்திய தமது திரு ரத்தத்தால் போக்கிவிட்டார் அல்லவா, அப்படியானால் நான் பாவம் செய்யாது ம புதிய மனிதனாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற அதன்படி வாழத் தொடங்கினார். அதன் பிறகு அவர் எழுதிய கவிதைகள் எல்லாம் அமரத்துவம் வாய்ந்தவை. இயேசு என் பாவங்களை போக்கிவிட்டார், அப்படி என்றால் அவராகவே அவருக்காகவே வாழ்வதுதான் சிறந்தது. ஆன்றோரின் வார்த்தை. இவ்வுலகில் வேறு எதனாலும் ஏற்படும் பேரழிவை விடவும் பாவத்தினால் ஏற்படும் பேரழிவு மிக மிகுதியானது. புனித ஜான் கிறிசோஸ்தம் புனித ஜான் கிறிசோஸ்தம். தீர்மானங்கள் எடுப்போம். ஒன்று, இனி பாவம் செய்தலை என்று உறுதி எடுப்போம். இரண்டு, நமக்காக தம்மையே தந்த இயேசுவின் தியாகத்தையும் அன்பையும் உலக செய்வோம், உலகம் அறியச் செய்வோம். மூன்று, கடவுளோடு ஒன்றித்திருப்போம், கரையில்லா வாழ்க்கை வாழ்வோம். ஆமென்.